ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நெடும் காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களிலே தெய்வ சமூகத்தில் அதிக நேரம் காத்திருப்பது என்பது, அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. நீங்கள் நெடுங்காலமாய் கர்த்தர் சமூகத்திலே காத்திருக்கிறதான பொழுது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே சோர்வுகள் வரலாம், உங்கள் இருதயத்திலே நீங்கள் இளைப்படைந்து போகலாம். ஆனாலும் அவர் சமூகத்தில் நீங்கள் அதிக அதிகமாக காத்திருக்கிறதான பொழுது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நினைக்கிறதான சகல விதமான விருப்பங்களையும் கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று அவர் வாக்கு தத்தத்தை கொடுத்தார். நாட்கள் கடந்தது. ஆபிரகாமும் சாராளும் முதிர் வயதானார்கள். ஆனால் சாராளுக்கு குழந்தை இல்லாமல் காணப்பட்டது. ஒருவேளை அவர்கள் நினைத்திருக்க கூடும், நாம் இருவரும் வயது சென்றவர்கள், இனி பிள்ளை பிறப்பதற்கு வாய்ப்பில்லை என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். இருதயத்தில் சோர்வுகள் வந்திருக்கலாம். வாக்கு பண்ணினவர் மாறாதவராய் காணப்படுகிறார். பொய் சொல்லுவதற்கு தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? ஒருவேளை காலங்கள் தாமதமாகலாம், இனி நடக்காது என்கிற சூழ்நிலை கூட உருவாகலாம். அவர் சொன்னதை நிச்சயமாய் நிறைவேற்ற அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஏற்ற வேளையிலே நிச்சயமாக அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். நெடுங்காலமாய் ஆபிரகாம் காத்திருந்தார். ஒரு நாள் தேவதூதர்கள் அவரிடத்தில் வந்து, ஒரு உருப்ப காலகட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்தில் திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பார் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார்கள். கர்த்தர் தாம் சொன்னது போலவே சாராள் பேரில் கடாட்சமானார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்திலே ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னும் நாம் பார்க்கிறதான பொழுது அன்னாள் நெடுங்காலமாய் குழந்தை இல்லாமல் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்தாள். அவள் தெய்வ சமூகத்திலே மனம் கசந்து அழுதபடியால் கர்த்தர் அன்னாள் பேரில் கடாட்சமானார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் விருப்பங்களை அறிந்திருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் ஒருபோதும் நிந்தை அடைவதில்லை. குறித்த காலத்திலே நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை அவர் நிறைவேற்ற போதுமான தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை உங்கள் விருப்பங்கள் நிறைவேற கால தாமதமாகலாம், ஒருவேளை ரொம்ப நாட்கள் ஆகலாம், வருடங்கள் ஆகலாம். தெய்வ சமூகத்திலே நீங்கள் நம்பிக்கையோடு கூட காத்திருங்கள். ஒரு நாள் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். சாராளை போல, அன்னாளை போல உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற ஒரு தேவன் காணப்படுகிறார். அவர் ஜீவிக்கிற ஜீவனுள்ள ஜீவாதிபதியாய் காணப்படுகிறார். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். நீங்கள் விரும்பினதை நிச்சயமாக அவர் உங்கள் வாழ்க்கையிலே பரிபூர்ணமாக நிறைவேற்றி தர அவர் போதுமான தேவன். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே நம்பிக்கையோடு கூட காத்திருங்கள், விசுவாசத்தோடு கூட காத்திருங்கள். வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில விசுவாசமும் நம்பிக்கையோடு கூட நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் காத்திருக்குதல் ஒரு நாளும் வீணாகாது. நீங்கள் எப்பொழுது தெய்வ சமூகத்திலே நீங்கள் உங்கள் காரியங்களை குறித்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள், சோர்ந்து போகாமல் சொல்லிக்கொண்டே இருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் வாழ்க்கையில பெரிய விடுதலையும் மாற்றத்தையும் பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய அவர் மகிமையுள்ள தேவனாய், மகத்துவமுள்ள தேவனாய், கிருபை நிறைந்த தேவனாய் உங்களோடு கூட வந்து வழி நடத்துவார். உங்களை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்ததான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் தெய்வ சமூகத்தில் அதிகமாய் காத்திருக்க, எங்களுடைய தேவைகளுக்காய், குடும்ப காரியங்களுக்காய், தனிப்பட்ட காரியங்களுக்காக, தேசத்திற்காக, சகல விதமான காரியங்களுக்காக நாங்கள் தெய்வ சமூகத்திலே காத்திருந்து செபிக்கத்தக்கதான கிருபைகளை என் தகப்பனீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. காலமாய் காத்திருக்கிற இருதயத்தை இளைக்கப்படும் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பாதிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட அப்பா ஜீவ விருட்சத்தின் அப்பா அந்த பாக்கியத்தை, அந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக் கொள்ளத்தக்கதாக தகப்பன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கிருபை செய்வீராக. அவருடைய தேவன் கொடுப்பீராக. அவருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. மகத்தான காரியங்களை செய்யும் வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.